Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம காவேரி விஜய பார்க்கறதுக்காக இப்ப ஜெயிலுக்குள்ளாரையே போயிடுறாங்க. யாரையுமே அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. கடைசியா காவேரியை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ விஜயை பார்க்கறதுக்கு வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க. இப்ப லாக்அப்குள்ளாரியே போயிட்டு நம்ம காவேரி பார்க்கறாங்க. நம்ம விஜயும் வராப்ல, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நீ ஏன் காவேரி இங்க வந்த அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, என்னை ஏன் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நர்மதாவோட ஆப்ரேஷனுக்கு நீங்க எனக்கு கடன் கொடுத்துருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது இல்லையா? எதுக்கு இப்ப கான்ட்ராக்ட் மேரேஜ் என்னைய பண்ணிக்கிட்டீங்க? என்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு கொஞ்சம் ஷாக் ஆகுது. என்ன காவேரி நீயா இப்படி பேசுற? நீ இப்படி பேசக்கூடிய ஆளுலாம் இல்லையே, ஏன் திடீர்னு இப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சொல்றாப்ல. பிளாஷ்பேக்ல நமக்கு எதை காமிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயோட பாட்டி வந்து பாத்தீங்கன்னா காவேரியால தான் இவ்வளவு பிரச்சனை விஜய்க்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா ஜெயிலுக்கு வெளியில. ஸோ அதனால தான் காவேரி இங்க உள்ளார வந்து இவ்வளவு டைலாக் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அப்படியே பேசிக்கிறாங்க. அப்ப விஜய் வந்து நான் என்ன ரிமாண்ட்ல தானே இருக்கேன், நான் என்ன கொலை பண்ணிட்டா வந்தேன், ரிமாண்ட்ல இருக்கேன், கோர்ட்டுக்கு போன உடனே வெளியில வந்துருவேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ கடைசியில நேரம் ஆயிடுச்சு, வாமா ஜெயிலர் திட்டுவாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம காவேரி பிரிய முடியாம அப்படியே பிரிஞ்சு போறாங்க. பேக்ரவுண்ட்ல மியூசிக் எல்லாம் போட்டு விடுறாங்க. ஸோ இப்போ காவேரி வந்துடுறாங்க வெளியில. நம்ம nivin வந்து பாத்தீங்கன்னா ராகினிய தனியா கூப்பிட்டு எப்படியாச்சும் பசுபதி இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம் அப்படி இப்படின்னு நல்ல மாதிரி பேசுறாங்க. இந்த ராகினி தான் பயங்கரமான ஃப்ராடு, இவன் எதுக்கு கூப்பிடுறான் அப்படிங்கிறது தெரியாதா? ஏற்கனவே பசுபதி தான் சொல்லிட்டார் இல்லையா, இந்த குமரன், nivin, இந்த விஜய் எல்லாருமே சேர்ந்து அடி அடின்னு அடிச்சு பொழந்து எடுத்துட்டாங்கன்னு. ஸோ அந்த விஷயம்லாம் ராகினிக்கும் தெரியும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராகினி சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ ராகினியும் எதுவுமே தெரியாத மாதிரி nivin கிட்ட பேசிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் விஜயை பார்த்துட்டு நம்ம காவேரி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அங்க யமுனா அங்க உக்காந்துருக்கிறாங்க. யமுனாவை பார்த்த உடனே மறுபடியும் நம்ம காவேரிக்கு கோபம் வந்து யமுனாவை போட்டு பொல பொலன்னு பொழக்கலான்னு போனா அங்க சாரதா, கங்கா எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. என்னாச்சுடி, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது கங்கா வேற ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டாங்க. ஸோ இன்னும் காவேரி விஜயை பார்க்கத்தான் போனான் அப்படிங்கிற விஷயத்த சாரதா கிட்ட சொல்லலை. காவேரி போகும்போது நீ அம்மா கிட்ட என்ன சொல்லிக்கு நான் விஜயை பார்க்கத்தான் போறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா கங்கா வேற ஏதோ சொல்லி வச்சிருக்காங்களாட்டுக்கு. அதுக்கப்புறம் நம்ம கங்கா காவேரியை தனியா ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போய் பேசும்பொழுது இந்த யமுனா வந்து காதை ஒட்டி வச்சு கதவுல ஒட்டி வச்சு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதை நம்ம சாரதா பார்த்துட்டு உருட்டுக்கட்டையாலே ரெண்டு சால் சாத்தி என்னடி ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார இருக்கவங்கள கூப்பிட்டு நீங்க பேசுறத இவ ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா, அப்படி என்னதான் நீங்க பேசுறீங்க, உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டா எதுவுமே சொல்லாம அப்படியே மழுப்பிடுறாங்க. இந்த யமுனாவும் கோவிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுச்சு. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.